விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கேட்டுக் கொண்டிருக்கிறார். இந்நிலையில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள சில உண்மைகள் என 10 கருத்துக்களை முன்வைத்து தமிழக முதல்வர் ஸ்டாலினின் சமூக வலைதள பதிவுக்கு பதிலடி கொடுத்துள்ளார் பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ். அவருடைய சமூக வலைதள பதிவில் விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள் என்று முதல்வர் ஸ்டாலின் கேட்டுக் கொண்டிருக்கிறார். அதையே நானும் சொல்கிறேன். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்கள் யார் என்பதை மக்கள் புரிந்து கொள்ள சில உண்மைகள். தமிழ்நாட்டில் சாதிவாரி மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்த மாநில அரசுக்கு அதிகாரம் உண்டு என்று நீதிமன்றங்கள் தீர்ப்பளித்த பிறகும் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாமல் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பது யார்? தமிழ்நாட்டில் 69% இடஒதுக்கீட்டின் மீது கத்தி தொங்கிக் கொண்டிருக்கும் நிலையில் இடஒதுக்கீடே போனாலும் பரவாயில்லை என்று சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மாட்டோம் என முரண்டு பிடிப்பது யார்? வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கக்கூடாது, அந்த இடஒதுக்கீட்டை நீக்காமல் ஓய மாட்டோம் என்று கூட்டம் நடத்தி முழக்கமிட்டது எந்த சமூகம்? அந்த கூட்டத்தின் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட மருத்துவர் ஜெயராஜமூர்த்தி யாருடைய மைத்துனர்? தமிழ்நாட்டில் அரசு கலை அறிவியல் கல்லூரிகளில் BC MBC வகுப்பினருக்கான இடங்களை பட்டியலினத்தவருக்கு ஒதுக்கலாம். ஆனால் பட்டியலினத்தவருக்கும் பழங்குடியினருக்குமான இடங்களை அவர்களில் யாரும் இல்லாத சூழலிலும் யாருக்கும் ஒதுக்கக்கூடாது என்று ஆணையிட்டிருப்பது எந்த அரசு? தமிழ்நாட்டில் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்கலாம் என்று உச்சநீதிமன்றம் தீர்ப்பளித்து 2.5 ஆண்டுகள் ஆகியும் வன்னியர்களுக்கு இடஒதுக்கீடு வழங்காமல் ஏமாற்றுவது யார்? 2019ஆம் ஆண்டில் விக்கிரவாண்டியில் இடைத்தேர்தல் நடைபெற்ற போது நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் வன்னியர்களுக்கு 15% இடஒதுக்கீடு வழங்குவோம் என்று கூறி ஆட்சிக்கு வந்த பிறகு அதை நிறைவேற்றாமல் ஏமாற்றுவது யார்? தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் மக்கள் தொகை கிட்டத்தட்ட 22% அதிகரித்துள்ள நிலையில் அதற்கு இணையாக அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை அதிகரிக்காதது எந்த அரசு? சேலம் பெரியார் பல்கலைக்கழகத்தில் கல்வியியல் துறையில் பட்டியலினத்தை சேர்ந்தவர் என்பதாலேயே பேராசிரியர் தனலட்சுமிக்கு துறை தலைவர் பதவி மறுக்கப்பட்டதை கண்டுகொள்ளாமல் வேடிக்கை பார்ப்பது யார்? தமிழ்நாட்டில் பட்டியலின மக்களின் நலன்களுக்காக ஒதுக்கப்பட்ட நிதியை அவர்களின் நலனுக்காக பயன்படுத்தாமல் வேறு திட்டங்களுக்கு திருப்பிவிட்டது எந்த கட்சி அரசு? கள்ளக்குறிச்சி கருணாபுரத்தில் நச்சுச்சாராயம் குடித்து உயிரிழந்தவர்களில் பெரும்பான்மையினர் பட்டியலின மக்கள். நச்சுச்சாராய உயிரிழப்புகள் குறித்த உண்மைகளை வெளிக்கொண்டு வருவதற்காக CBI விசாரணைக்கு ஆணையிட முடியாது என்று கூறி குற்றவாளிகளை பாதுகாப்பது எந்த கட்சி அரசு? மேற்கண்ட அனைத்து வினாக்களுக்கும் விடை திமுக, மு.க. ஸ்டாலின் என்பதுதான். ஆகவே விக்கிரவாண்டி தொகுதி வாக்காளர்களை சிந்திப்பீர், செயல்படுவீர். விக்கிரவாண்டி தொகுதி இடைத்தேர்தலில் சமூக நீதிக்கு துரோகம் இழைப்பவர்களுக்கு தக்க பாடம் புகட்டுங்கள். இவ்வாறு அன்புமணி குறிப்பிட்டுள்ளார். முன்னதாக கள்ளக்குறிச்சி நச்சு சாராய சோகம் விலகும் முன்பே விழுப்புரத்தில் சாராயம் குடித்து முதியவர் மரணமடைந்துள்ளார். கள்ள சாராயத்தை கட்டுப்படுத்த தமிழக அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்பதை இது காட்டுவதாக பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தெரிவித்துள்ளார். விழுப்புரம் மாவட்டத்தில் கள்ளச்சாராயம் குடித்து முதியவர் உயிரிழந்தது தமிழ்நாட்டில் பெரும் கொந்தளிப்பை ஏற்படுத்திவிடும் என்பதால் இதை மூடி மறைக்க முயற்சிகள் நடக்கின்றன.
டி. குமாரமங்கலத்தை சேர்ந்த முருகன் என்பவர் புதுவையிலிருந்து வாங்கி வந்த மதுவை குடித்ததால் முதியவர் ஜெயராமன் உயிரிழந்ததாக காவல்துறை பொய்யான தகவல்களை கூறியுள்ளனர். இதை உயிரிழந்த ஜெயராமனின் மருமகன் மறுத்திருப்பதுடன் தங்கள் பகுதியில் கள்ளச்சாராயம் தாராளமாக விற்பனை செய்யப்படுவதாக குற்றம் சாட்டியுள்ளார். இது குறித்து விசாரணை நடத்தப்பட வேண்டும். கள்ள சாராயத்தை கட்டுப்படுத்த முடியாத திமுக அரசு பதவி விலக வேண்டும். தமிழ்நாட்டில் கள்ள சாராய விற்பனையை திமுக அரசால் கட்டுப்படுத்த முடியவில்லை. கள்ள சாராய வணிகர்களுக்கு ஆளும் கட்சியின் ஆதரவு இருப்பதாக கூறப்படும் நிலையில் தமிழ்நாட்டு காவல்துறை விசாரணை நடத்தினால் உண்மை வெளிவராது என்பதால் தான் கள்ளக்குறிச்சி கள்ளச்சாராய சாவுகள் குறித்து சிபிஐ விசாரணை செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி வருகிறோம். எனவே கள்ள சாராய சாவுகள் குறித்து சிபிஐ விசாரணை நடத்த தமிழக அரசு ஆணையிட வேண்டும். இவ்வாறு அவர் தெரிவித்துள்ளார்.